ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாங்கள் வந்துட்டு ட்ராமாவுக்கு போகிறோம். ரொம்ப நாள் கழித்து போகிறதுக்கே ஒரு மாதிரியே இருந்துச்சு. எப்படா அந்த drama முடியும்னு ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்ச நாள் வீட்டிலே இருந்து பழகிட்டோம்ல. இவங்க லைவ் வர என்ன சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, கண்டிப்பாக லைவ் வருவோம். நான் போட்டுக்கிற கம்மல் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். நான், என் தம்பி, அச்சு, அக்கா நாங்கள்லாம் ரெடியாகி வாசலுக்கு வந்து நின்றுட்டோம். ஆட்டோ வர லேட் ஆயிடுச்சு. நாங்கள் சீக்கிரமாக வந்தால் ஆட்டோக்காரண்ணா வரமாட்டார். அவங்க வந்தால் நாங்கள் வரமாட்டோம், அந்த மாதிரி தான். நான் டிஃபன் எடுத்துகிட்டே போயிட்டேன், ஏன்னா சாப்பிட்றதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து நாங்கள் நேராக போய் அப்புறமேட்டு ஒரு கடையில் நிப்பாட்டி நாங்கள் வந்துட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு தான் கிளம்புனோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறமா தலையெல்லாம் சீவி அங்கே ஒரு பெரிய கண்ணாடி இருந்துச்சு. இதே மாதிரி கண்ணாடி எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காற்று பட்டு அது உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறமா அங்கே ஒரு நாய்க்குட்டி அழகாக இருந்துச்சு. அது எங்ககிட்டயே தான் இருந்துச்சு. ராகினி அக்காக்கிட்டேயும் அச்சுக்குட்டியும் நல்லா விளையாண்டிக்கிச்சு. அது என்னென்னு தெரில, அது என்கிட்ட மட்டும் ஒட்டவே இல்லை. நான் பிடிக்கிறதுக்கெல்லாம் போனால் அது விலகி விலகி ஓடி ஓடி போயிடுச்சு. நானும் பின்னாடி போனால் அது வரவே மாட்டேங்குது. அதுக்கப்புறமா அது நாங்கள் ஸ்டேஜுக்கு போயிட்டோம். இதுதான் அந்த ஊர். அங்கே பொங்கல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. இதுதான் ஸ்டேஜ். அதுக்கப்புறமா அங்கே நிறைய கடை வீதிங்கெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் போய் எதாவது பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்த்தா அங்கே எந்த பொருளுமே இல்லை. சும்மா சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம் மேக்கப் போடுறதுக்கு. நாங்கள் பாயெல்லாம் போட்டு எங்களுக்கு டிஃபன் கொடுத்தாங்க. இட்லி, சிக்கன் குழம்பு. ஒரு வழியாக நாடகத்தை முடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா கடைக்கு சீக்கிரமாக வந்து பயங்கர பசி. ஒரு டீ பன்னெல்லாம் சாப்பிட்டு அங்கேயும் ஒரு ஆட்டத்தை போட்டுக்கிட்டு நாங்கள் ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.